வணக்கம் நண்பர்களே! இந்த உலகத்தில் எல்லோரும் வெற்றியை விரும்புகிறார்கள். ஆனால் வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைக்கக்கூடியது அல்ல. அது நம்முடைய கடின உழைப்பும் பொறுமையும் நம்பிக்கையும் தான் வெற்றிக்கு வழிகாட்டும். நாம் பல தடைகள், தோல்விகள், சவால்கள் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த சவால்கள் நம்மை பலப்படுத்தும். தோல்வி வந்தால் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். வெற்றி என்பது ஒரு பயணம், ஒரு இலக்கு அல்ல. நாம் எப்போதும் முன்னே செல்ல வேண்டும். சிறிய முன்னேற்றங்களும் கூட பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் கனவுகளை நம்புங்கள். உங்களால் முடியுமா என்று சந்தேகப்படாதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் திறமையை நம்புங்கள். நம்பிக்கை என்பது வெற்றியின் முதல் படி. நீங்கள் இன்று எவ்வளவு சிறிய முயற்சி செய்தாலும் அது நாளை பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். நம்பிக்கை, முயற்சி, பொறுமை இந்த மூன்றும் இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுடையது. நன்றி. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.